சட்டம் தெரியாது அப்படின்னு சொல்லி சட்டப்படியான தண்டனைகளிலிருந்து தப்பிக்க முடியுமா? இந்திய அரசமைப்பு சட்டத்துடைய முகவுரை நமக்கு தெளிவாக சொல்லுது. இந்திய மக்களாகிய நாம் தான் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கி நடைமுறைப்படுத்தி இருக்கிறோம். இந்தியாவில் நடைமுறையில் இருக்கிற ஒவ்வொரு சட்டமுமே இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டு உருவாக்கப்பட்டு நடைமுறைப்படுத்தப்பட்டது தான். நாம் எல்லோருமே சட்டத்தால் தான் ஆளப்படுகிறோம். இங்கே சட்டத்தின் ஆட்சி தான் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்திய சட்டம் தவறுன்னு தடுக்கிற ஒரு விஷயத்தை செய்கிறதும் செய்ய சொல்லுகிற ஒரு விஷயத்தை செய்யாமல் விடுவதும் சட்டப்படியான குற்றம்தான். நமக்கு அந்த சட்டம் தெரிந்திருக்க வேண்டும் என்கிற அவசியம் கிடையாது. தெரிந்தோ தெரியாமலோ சட்டத்தை மீறுகிற போது அந்த தவறுக்கான தண்டனை நமக்கு வழங்கப்படும். Ignorance of law is no excuse. சட்டம் தெரியாது அப்படின்னு சொல்றது மன்னிக்கக்கூடியதல்ல. அதை ஒரு எதிர்வாதமாக பயன்படுத்த முடியாது. உதாரணத்துக்கு போக்சோ ஆக்ட் செக்ஷன் 15 படி சிறார்களுடைய ஆபாச படங்களை செல்போனில் வச்சிருக்கிறதோ அதை பிறருக்கு கொடுப்பதோ சட்டப்படியான குற்றம் தான். அப்படி தவறு செய்த ஒருவரை இந்திய சட்டத்துக்கு முன்னாடி நிறுத்தும் போது அவர் குழந்தைகளுடைய ஆபாச புகைப்படங்களை வைத்திருப்பது தவறுன்னு எனக்கு தெரியாது, தெரிஞ்சிருந்தா நான் செய்திருக்க மாட்டேன் அப்படின்னு எதிர்வாதம் பண்ணும்போது இந்திய உச்சநீதிமன்றம் தீர்க்கமான ஒரு முடிவுக்கு வருது. Ignorance of law is no excuse. அது தெரிந்தோ தெரியாமலோ ஒரு குழந்தையோட ஆபாச படம் வைத்திருப்பது தவறு தான் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்க்கமான முடிவை Just Rights for Children Alliance versus Harish அப்படிங்கிற கேஸில் தான் உச்சநீதிமன்றம் இப்படி முடிவுக்கு வருது. சட்டம் தெரியாதுன்னு சொல்லி நம்ம யாராலையும் தப்பிக்க முடியாது. எல்லா சட்டங்களையும் நம்ம தெரிஞ்சுக்கிடுவோம். சட்டம் சம்பந்தமான கேள்விகள், சந்தேகங்கள் குறித்து தொடர்ச்சியாக நம்ம MP Lawvista சேனலில் தொடர்ந்து பார்ப்போம்.